அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்முடைய பரலோக பிதாவின் அன்பும் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் உங்கள் அனைவருடனும் இருப்பதாக.
செப்டம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் கர்த்தர் நமக்கு ஒரு சிறப்பான செய்தியை அளித்திருக்கிறார். திரும்பி வாருங்கள் என்ற அன்பான அழைப்பு.
இந்த செய்தியை நாம் லூக்கா சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 11 முதல் 24 வரையிலான வசனங்களில் காண்கிறோம்.
செப்டம்பர் மாதத்தின் வாக்குத்தத்தத்திற்குள் செல்வதற்கு முன்னால் முதலில் நாம் கடந்த ஆகஸ்ட் மாதத்திற்காக நம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம்.
பரலோக பிதாவே, கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் எங்களுக்கு அளித்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் பாதுகாப்புக்காகவும் வழிநடத்துதலுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வீடுகளிலும் வேலைகளிலும் ஆராதனை இடங்களிலும் உமது சாந்தி நிலவியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.
சகோதர சகோதரிகளே, இந்த வெற்றிகரமான செப்டம்பர் மாதத்திற்கு கர்த்தரின் முழு கவசத்துடன் தயாராவோம். எபேசியர் அதிகாரம் 6 வசனம் 11 முதல் 12 வரை இல் பவுல் அறிவிக்கிறார்.
பிசாசின் தந்திரங்களுக்கு எதிராக நிற்கும்படி கடவுளின் முழு கவசத்தையும் அணிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் நம்முடைய போராட்டம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, ஆட்சியாளர்களோடும் அதிகாரிகளோடும் இந்த இருள் உலகின் வல்லமைகளோடும் வானத்திலுள்ள ஆவிக்குரிய பொல்லாத சக்திகளோடும் ஆகும். இது வெறும் வசனம் அல்ல, இது உங்கள் தினசரி யதார்த்தம். வாழ்க்கை உங்கள் மேல் போர்களை வீசும், ஆனால் நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். எதிரி பொய்களை சொல்வான், ஆனால் நீங்கள் சத்தியத்தை அறிவீர்கள். சூழ்நிலைகள் உங்களை அசைக்க முயற்சிக்கும், ஆனால் நீங்கள் உறுதியாக நிற்பீர்கள். இன்று என்னோடு சேர்ந்து சொல்லுங்கள், நான் சத்தியத்தின் கச்சையைக் கட்டுகிறேன், எந்த பொய்யும் என்னை வரையறுக்காது. நான் நேர்மையின் மார்பு கவசத்தை அணிகிறேன், குற்ற உணர்ச்சி என்னை நசுக்காது. நான் சமாதானத்தின் காலணிகளை அணிகிறேன், பயம் என்னை முடக்காது.
நான் விசுவாசத்தின் கேடகத்தை உயர்த்துகிறேன், சந்தேகங்கள் என்னை வெல்லாது.
நான் இரட்சிப்பின் தலைக்கவசத்தை அணிகிறேன், என் மனம் கிறிஸ்துவுக்கு சொந்தம். நான் ஆவியின் வாளை பிடிக்கிறேன், அவருடைய வார்த்தை என் ஆயுதம்.
இப்போது கிறிஸ்துவின் வெற்றியை அணிந்து கொண்டு இந்த வாக்குத்தத்தத்தில் நடப்போம். சபையே, உங்கள் திரும்பி வருதல் கதைக்கு தயாராக இருப்பவர்கள் ஆமென் சொல்லுங்கள்.
என்னுடன் சேர்ந்து லூக்கா சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 11 முதல் 24 வரையிலான வசனங்களை படிப்போம். வாருங்கள்.
அங்கே இயேசு சொல்லுகிறார், ஒரு மனுஷனுக்கு 2 குமாரர் இருந்தார்கள்.
அவர்களில் இளையவன் தன் தகப்பனை நோக்கி, அப்பா, சொத்திலே எனக்குச் சேர வேண்டிய பங்கை எனக்குக் கொடுத்தருளும் என்றான்.
இந்த அழகான உவமையில் நம் பரலோக பிதா எப்படி நம்மை காத்திருக்கிறார் என்பதை இயேசு நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆனால் சகோதரர்களே, இந்த திரும்பி வாருங்கள் என்ற அழைப்பு புதிய ஏற்பாட்டில் மட்டும் அல்ல.
பழைய ஏற்பாட்டில் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கும் கர்த்தரின் குரல் இது.
எரேமியா தீர்க்கதரிசி 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், துரோகம் செய்த பிள்ளைகளே, திரும்பி வாருங்கள், உங்கள் துரோகங்களை நான் சுகமாக்குவேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசி 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் கர்த்தர் தெளிவாக சொல்லுகிறார், துன்மார்க்கன் சாவதில் எனக்கு இஷ்டமில்லை, துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பிப் பிழைப்பதே எனக்கு இஷ்டம்.
ஏசாயா தீர்க்கதரிசி 85ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டுவிட்டு கர்த்தரிடத்தில் திரும்பக் கடவன் என்று கர்த்தர் அழைக்கிறார்.
அன்பானவர்களே, கர்த்தர் இன்று நம் ஒவ்வொருவரையும் அன்போடு அழைக்கிறார்.
நாம் எவ்வளவு தூரம் போயிருந்தாலும், எவ்வளவு தவறுகள் செய்திருந்தாலும் அவர் நம்மை மறந்துவிடவில்லை. திரும்பி வாருங்கள் என்ற அவருடைய குரல் அன்பு நிறைந்தது, கோபம் இல்லாதது.
இந்த உவமையில் தகப்பன் எப்படி தன் மகனை தொலைவிலிருந்தே கண்டு ஓடிவந்து கட்டியணைக்கிறாரோ, அதேபோல் நம் பரலோக பிதாவும் நம்மை மன்னிக்க ஆவலாயிருக்கிறார்.
நம்முடைய கடந்த காலம் எவ்வளவு கரடுமுரடாக இருந்தாலும் அவர் நம்மை சுத்தம் செய்ய தயாராயிருக்கிறார்.
திரும்பி வாருங்கள் என்பது வெறும் திரும்புதல் மட்டும் அல்ல, சகோதரர்களே, இது ஒரு புதிய வாழ்க்கையின் ஆரம்பம்.
கர்த்தர் நமக்கு புதிய வஸ்திரம், புதிய மோதிரம், புதிய செருப்பு தருகிறார். அதாவது புதிய அடையாளம், புதிய அந்தஸ்து, புதிய நோக்கம். பரலோகத்தில் ஒரு பாவி மனந்திரும்பினால் சந்தோஷம் உண்டாகிறது.
உங்கள் திரும்புதலை கர்த்தர் கொண்டாட தயாராய் இருக்கிறார்.
நீங்கள் தனியாக இல்லை, முழு சபையும் உங்களை வரவேற்க காத்திருக்கிறது. யோயேல் தீர்க்கதரிசி 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் கர்த்தர் நமக்கு ஒரு அற்புதமான வாக்குறுதி கொடுக்கிறார். வெட்டுக்கிளி, பச்சைக்கிளி, கம்பளிப்பூச்சி, புழு ஆகிய என் பெரிய சேனை சாப்பிட்ட வருஷங்களை உங்களுக்கு திரும்பக் கொடுப்பேன். அன்பானவர்களே, கர்த்தர் நம்முடைய இழந்த வருடங்களை, வீணான நேரத்தை, தவறான முடிவுகளை எல்லாம் மீட்டுக் கொடுக்க வல்லவர். நம்முடைய கடந்த காலம் நம் எதிர்காலத்தை தீர்மானிக்காது. இஸ்ரவேல் மக்களின் வரலாற்றைப் பாருங்கள். அவர்கள் பலமுறை கர்த்தரை விட்டு விலகினார்கள்.
ஆனால் கர்த்தர் அவர்களை என் மக்களே என்று அழைத்து திரும்ப வரவேற்றார். நாமும் அவருடைய மக்கள். உபாகமம் 31ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி அவர் நம்மை கைவிடமாட்டார். இப்போது நாம் இந்த செப்டம்பர் மாதத்திற்காக ஜெபிப்போம். கிருபையின் கர்த்தரே, இந்த செப்டம்பர் மாதத்தில் எங்களுக்கு திரும்பி வாருங்கள் என்ற உமது அன்பான அழைப்பை வெளிப்படுத்தியதற்காக நன்றி.
எரேமியா, எசேக்கியேல், ஏசாயா தீர்க்கதரிசிகள் வழியாக காட்டிய உமது அன்பும் பொறுமையும் இன்றும் மாறாமல் இருக்கிறது. எங்களில் ஒவ்வொருவருக்கும் மனந்திரும்புதலின் இதயத்தை தாரும்.
எங்களை உம்மிடமிருந்து பிரிக்கும் அனைத்து தடைகளையும் உடைத்து எங்களை உமது அன்பின் வீட்டிற்கு கொண்டு வாரும்.
எங்களுடைய இழந்த வருடங்களை யோயேலின் வாக்குறுதிப்படி திரும்பக் கொடுத்து எங்களை புதுப்பியுங்கள்.
எங்களுடைய குடும்பங்கள், நண்பர்கள் மற்றும் சமுதாயத்தில் இந்த அன்பின் செய்தியை பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு தைரியம் தாரும். தமிழ்நாட்டின் மீது உமது ஆசீர்வாதங்களை பொழியுங்கள்.
இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம்.
ஆமென். சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடன் நேரம் செலவிடுவோம். நம் குடும்பத்தினருடன் இந்த அழகான உவமையையும் பழைய ஏற்பாட்டு வசனங்களையும் பகிர்ந்து கொள்வோம். தேவையில் இருப்பவர்களுக்கு கர்த்தரின் அன்பை வெளிப்படுத்துவோம்.
நம் வாழ்க்கையில் கர்த்தரின் மன்னிப்பின் அனுபவத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வோம். இந்த மாதம் மனந்திரும்புதல் பற்றிய வேத பகுதிகளை தியானிப்போம்.
நினைவில் கொள்ளுங்கள், கர்த்தரின் அன்பு நிபந்தனையற்றது.
மன்னிப்பு உடனடியானது மற்றும் முழுமையானது.
கடந்த காலம் எதிர்காலத்தை தீர்மானிக்காது.
கர்த்தர் நம்மை என் மக்கள் என்று அழைக்கிறார். திரும்புதல் என்பது புதிய ஆரம்பம். சங்கீதம் 100ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய அன்பு என்றென்றைக்கும் உள்ளது, அவருடைய சத்தியம் தலைமுறை தலைமுறையாக நிற்கும். இயேசு கிறிஸ்துவின் அன்பில் உங்கள் ஆன்மீக வழிகாட்டியுடன் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.